நீங்கள் Guduvanchery டு நெல்லிக்குப்பம் ரோட்டில் 4 to 5 kilometre டிஸ்டன்ஸுக்குள்ளே 50லேருந்து 55 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே இடம் வாங்கி வீடு கட்டுற பிளானில் இருக்கீங்களா? அப்படின்னா இன்றைக்கி நான் சஜஷன் பண்ணக்கூடிய சைட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் Jayakumar, digital advertising YouTube channel மூலிமா உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு ஒரு எக்ஸலண்ட்டான சைட்டுங்க, அமேசிங்கான சைட்டு. சைட்டை சுற்றி ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா தான். நாலு பக்கமும் ஃபுல்லாக வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த சைட்டை போட்டிருக்காங்க. நம்ம சைட்டு வந்து ஒரு பக்கா DTCP and RERA approved சைட்டுங்க. சைட்டுக்குள்ளே 30 அடியில் 24 அடியில் அகலமான தார் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. அவென்யூ ட்ரீஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லா வசதிகளும் சைட்டில் கொடுத்து டெவலப் பண்ணியிருக்காங்க. அருமையான ஒரு சைட்டுங்க. காயராம்பேடு ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். நம்ம சைட்டோட பேர் வசந்தம் அவென்யூங்க. சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இன்றைக்கான சூழ்நிலையில் காயராம்பேடு ஜங்ஷனுக்கு பக்கத்தில் ஒரு புது லே அவுட்டு கிடையவே கிடையாதுங்க. எங்கேயுமே கிடையாது. நீங்கள் வந்து பாருங்கள், சுற்றி கூட எங்கேயுமே கிடையாது. 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு ஃப்ரெஷ்ஷான லே அவுட்டு எங்குமே கிடையாது. கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு இங்கே கொடுத்துட்ருக்கோம். கம்மி பட்ஜெட்னா எவ்வளோன்னு கேட்குறீங்கன்னா, சைஸ் வந்து பிளாட் வந்து 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே அவைலபிளாக இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுத்து இங்கே வாங்கிக்கலாம். எல்லா ஃபேஸிங்லேயுமே பிளாட் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஃபேஸிங்கில் நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கிக்கலாம். இங்கே நம்ம சைட்டில் பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு 3700 ரூபாங்க. 3700 ஒன்லி. உங்களுக்கு வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் இல்லையா, 50 to 55 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே இங்கே இடம் வாங்கி வீடு கட்ட முடியுன்ட்டு. 100% சாத்தியங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு நீங்கள் இங்கே வாங்கினா கூட இடத்துக்கு 37 லட்ச ரூபா தான் வருது. நல்ல ஒரு ஸ்பேசிஸான டபுள் பெட்ரூம் இண்டிவிஜுவல் வீடு நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா ஒரு 20 லேக்ஸ் இருந்தால் கூட போதுங்க. அழகாக டபுள் பெட்ரூம் போட்டு கட்டிக்கலாம். இல்லை உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 20 லேக்ஸோ 40 லேக்ஸோ 50 லட்சமோ எவ்வளோ வேணாலும் உங்கள் பட்ஜெட் எவ்வளோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஏன் 10 லட்சத்துக்கு கூட அழகாக ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு கூட நீங்கள் பிளான் பண்ணி கட்டலாம். உங்கள் பட்ஜெட்டை பொறுத்தது. நமக்கு இடம் தான் முக்கியம் இல்லைங்களா? நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இருக்கக்கூடிய இடம் இது. நீங்கள் 1000 ஸ்கொயர் ஃபீட் இடத்துக்கு போட்டிங்கன்னா கூட 37 லட்ச ரூபா வந்துடுது. டபுள் பெட்ரூம் நல்ல ஒரு ஸ்பேசிஸான கார் பார்க்கிங்கோட ஒரு டபுள் பெட்ரூம் வீடு கட்டுறீங்க அப்படின்னா அது ஒரு 20 லேக்ஸ், மொத்தமாக 57 லட்ச ரூபாங்க. உங்களுக்கு இபி மற்றபடி போர்வெல் அப்படி இப்படின்னு போட்டால் கூட ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா சேர்த்து போட்டால் கூட 60 லட்ச ரூபாய்க்குள்ளே நீங்கள் தரமான வீட்டை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸாக இங்கே உங்களால் கட்டிக்க முடியும். ஆனால் காயராம்பேடு ஜங்ஷனுக்கு பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே 60 லட்ச ரூபாய்க்குள்ளே நீங்கள் இண்டிவிஜுவல் வீடு வாங்க முடியும்னு நினைக்கிறீங்களா? சான்ஸே கிடையாது. நான் எழுதி தரேன். 60 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே நீங்கள் காயராம்பேடு ஜங்ஷனில் அரை கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே 60 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே வாய்ப்பே கிடையாதுங்க. எங்கேயுமே கிடைக்காது. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் நம்ம சைட்டுக்கு வாங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் எடுத்துக்கோங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் லேண்ட் எடுத்துட்டால் கூட 60 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே பிரம்மாண்டமாக ஒரு அருமையான வீடை கட்டி நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் இங்கே குடியிருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு எக்ஸலண்ட்டான சைட்டை தான் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன். அதே போல் சைட்டுக்கு பக்கத்தில் மெயினாக எல்லோரும் எதிர்பார்க்குறது ஸ்கூலு, பஸ் ஸ்டாப்பு இதெல்லாம் இருக்கிறதா, மார்க்கெட்டு இருக்குதா அப்படிங்கிறது தான். காயராம்பேடு ஜங்ஷனுங்க. காயராம்பேடு ஜங்ஷன்றது வந்து ஒரு முக்கியமான ஜங்ஷன். உங்களுக்கு பஸ் வசதின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Guduvanchery, Kilambakkam, Tambaram இங்கேருந்து உங்களுக்கு திருப்போரூர் போகிற எல்லா பஸ்ஸுமே வந்து உங்களுக்கு காயராம்பேடு ஜங்ஷனில் நின்று தாங்க போகும். ஒரு முக்கியமான பஸ் ஸ்டாப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு hotel, super market, medical shop, hospital எல்லா வசதியுமே உங்களுக்கு காயராம்பேடு ஜங்ஷன்லேயே இருக்குதுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே எல்லா ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல், நல்ல ஃபெமிலியரான ஸ்கூல், வேலம்மாள் ஸ்கூல், SRM school, அப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சைட்டை ஒட்டி தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஸ்கூலுக்கும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக காலேஜ். காலேஜின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Apollo arts and science college இருக்குது. திருப்பூர் போகிற ரோட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா Apollo arts and science college, Sathya Sai medical காலேஜுன்னு இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா இன்ஸ்டிடியூஷனும் உங்களுக்கு இந்த சரௌண்டிங்கில் இருக்குதுங்க. ஸோ நீங்கள் யோசிக்காதீங்க, ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உடனே விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா முக்கியமான லொக்கேஷனில் இந்த சைட் இருக்கிறதுனால சீக்கிரமே விற்று போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போவுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50% பிளாட்டு வந்து புக் ஆகிடுச்சு. ரிமைனிங் இருக்கிற பிளாட்டாவது வந்து பாருங்கள். இன்றைக்கி போகலாம் நாளைக்கு போகலான்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சைட் எல்லாமே விற்று போயிடும். அப்புறம் நீங்கள் இன்னும் உள்ளே தள்ளி தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த மாதிரி ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு மத்தியில் ஒரு சைட்டு கிடச்சி நீங்கள் வீடு கட்டுறதுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே ஒரு ரேரான விஷயந்தான். ஸோ உங்களுக்கு அனைத்து வசதிகளும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இதை பற்றின மேலும் விவரங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நீங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இதுபோல் லேஅவுட்டுகள், இண்டிவிஜுவல் வீடுகள், அப்பார்ட்மெண்ட்டுகள் இதெல்லாமே தொடர்ந்து நான் போட்டுட்டு வரேன். அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா யோசிக்காதீங்க, உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப்லேயே பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.